அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வல்லரசு தினேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல VDR ஜோதிட புதையல் அப்படிங்கிற தலைப்புல சில முக்கியமான டிப்ஸ் வந்து படிச்சுட்டு இருக்கோம். பொதுவா ஒருத்தருடைய வளர்ச்சிக்கு நட்சத்திரங்களுடைய இயக்கம் மிக முக்கிய பங்கு வகிக்குது. அப்போ ஒருத்தங்க நல்ல முறையில வளர்ச்சி அடையணும், பொருளாதாரத்துல முன்னேற்றம் அடையணும், அல்லது வேலையில முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரங்களை நம்ம இயக்கினா போதும். ஸோ பொருளாதாரத்துல நம்ம முன்னேற்றம் அடையணும் அப்படிங்கும்போது நம்ம பதிமூணாவது நட்சத்திரத்தை இயக்குனா நம்ம வாழ்க்கையில எந்த லெவல்ல இருக்குமோ அடுத்த லெவலுக்கு நம்ம முன்னேற முடியும். அப்ப காலபுருஷ வரிசையில பதிமூணாவது நட்சத்திரம் அப்படிங்கிறது அஸ்த நட்சத்திரத்தை குறிக்கும். அப்ப அஸ்த நட்சத்திரம் அப்படின்னா ஆரஞ்சு. அப்ப நீங்க யாரை பார்க்க போனாலும் சரி, அல்லது உங்களோட முதலாளியை சந்திக்க போனீங்கன்னா ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு போய் கொடுங்க. அப்படி கொடுத்துட்டே வரும்போது உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல லிஃப்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்ப ஆரஞ்சு பழத்துல பதவி உயர்வு அப்படிங்கிற ஒரு சூட்சமும் இருக்கு. இதை ரெகுலரா நீங்க ஃபாலோ பண்ணிட்டே வாங்க, நல்ல மாற்றம் வந்து கிடைக்கும். இப்படி பல்வேறு விதமான டிப்ஸுகளை நான் கிளாஸ்ல சொல்லிக் கொடுக்க போறேன். இந்த வகுப்பு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நடக்க போகுது. இது ஒரு ஒரு நாள் வகுப்பு, பன்னெண்டு மணி நேர வகுப்பா நடத்த போறேன். ஆன்லைன் ஜூம்ல நடத்த போறேன். பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. ஒரு பத்து பாடத்திட்டங்களை ஒரே வகுப்பா நடத்த போறேன். இது ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள வகுப்பை நான் குறைவான கட்டணத்தில் நடத்த போறேன். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க.